உங்களுக்கான ஒரு நல் வாய்ப்பாக உங்களை அழைத்து பேச வேண்டும் என்று நான் காத்திருந்த அநேக டாபிக்ஸ் உண்டு. சட்டமன்ற தேர்தல் இந்தியாவே ஆவலோடு எதிர்நோக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் தேர்தல் முடிவு என்னவாயிருக்கும்?
கட்சிக்கு நாம் ஆதரவும் கிடையாது, எந்த கட்சிக்கு எதிரி இல்லை என்று ஆரம்பத்தில் ஐயா சொன்னது போல
தமிழக தேர்தல் களம் 2021, கிறிஸ்தவ சமுதாயத்தின் பங்கு என்ன, ஆலோசனை மன்றம் என்கிற பொதுவான தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் நம்முடைய சமுதாயத்தின் மதிப்புமிக்க பிரதிநிதிகளை, மக்கள் தலைவர்களை, திருச்சபை ஆயர் பேராயர் பெருமக்களை, சான்றோர்களை, நீதிநெறி நியாயங்கள் அறிந்தவர்களை அழைத்து வந்து அவர்களிடத்திலிருந்து ஒரு கருத்தொற்றுமை உருவாக்கும் நோக்கத்தோடு கூட, கருத்தொற்றுமை என்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது, கருத்தொற்றுமை உருவாக்கும் நோக்கத்தோடு கூட இந்த அமர்வு அமைக்கப்பட்டிருக்கிறது. எப்பொருள் யாரர்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற பொருள் வாக்கியத்தை போல நாம் கேள்விப்படும் விஷயங்களில் இருக்கக்கூடியதான நீதி நியாயங்களை, கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி செயல்பட ஏதுவாக இந்த அமர்வு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது உங்கள் தமிழ் கிறிஸ்தவ விழிப்புணர்வு ஊடகம். இந்த நாளிலே இந்த அமர்வில் இணையும்படியாக அருமையான பேராயர் சாம் யேசுதாஸ் ஐயா அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் நம் மத்தியிலே வந்திருக்கிறார்கள். அவர்களை நம் அருமை ரட்சகர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஐயா ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord.
நன்றி, நன்றி ஐயா. Praise Lord, praise the Lord ஐயா.
ஸ்தோத்திரம். சோ உங்களுக்கான ஒரு நல் வாய்ப்பாக உங்களை அழைத்து பேச வேண்டும் என்று நான் காத்திருந்த அநேக டாபிக்ஸ் உண்டு. சட்டமன்ற தேர்தல் இந்தியாவே ஆவலோடு எதிர்நோக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டின் தேர்தல் முடிவு என்னவாயிருக்கும் சொல்லுங்கய்யா. நீங்க அரசியலிலும் இருக்கிறீர்கள், ஆன்மீகத்திலும் கிறிஸ்தவ ஆவிக்குரிய காரியங்களிலும் நீங்கள் ஈடுபாடா இருக்கிறீர்கள். இப்பொழுது நம்முடைய கடமை என்ன? இதுதான் நம் முன்பாக இருக்கிற கேள்வி. தமிழக சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தல் களத்தை நாம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். இப்போதைய சூழ்நிலையிலே நம்முடைய பங்கு என்ன, நம்முடைய கடமை என்ன சொல்லலாம். உங்களுடைய கருத்துக்களை அறிமுகத்தோடு சொல்லலாம் ஐயா.
அருமையான தமிழக கிறிஸ்துவ விழிப்புணர்வு ஊடகத்திற்கு நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படிப்பட்ட அந்த ஊடகங்கள் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்த அருமையான ஐயா சாம் சர்ச்சில் அவர்களுக்கும் இந்த விழிப்புணர்வு ஊடகத்துக்கும் நன்றி செலுத்தி, இந்த தேர்தலிலே நம்முடைய பங்கு என்ன என்ற ஒரு தலைப்பிலே நாம் விவாதிக்க இங்கு வந்திருக்கிறோம். முதலாவது காரியம் என்னவென்றால், எந்த தேர்தல் ஆனாலும் வாக்கு என்பது ஒரு வல்லமையுள்ள ஒரு ஆயுதம், நம்முடைய ஆயுதம். அதை கண்டிப்பாக எல்லா கிறிஸ்தவர்களும் ஒருவர் கூட தவறாமல் போய் வாக்களிக்க வேண்டும். அது நமது மிகப்பெரிய கடமையாகும். வாக்களிக்காமல் இருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம். நாம் கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் பின்னால் பார்ப்போம். ஆனால் முதல் கடமை என்னவென்றால், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தேர்தலிலே அதிகாலையிலே போய் முதலிலே வாக்கு செலுத்த வேண்டும். அதிலே அவன் தவறக்கூடாது. அதுதான் இன்றைய சூழ்நிலையிலே முதல் நான் ஆரம்பிக்கும் போது சொல்ல விரும்புவது. இரண்டாவது பெரிய காரியம், ஒரு மாறுபட்ட அரசியல் சூழ்நிலையிலே இன்று தமிழ்நாடு இருக்கிறது. இந்த தேர்தல் என்பது மிகவும் மிக முக்கியமானது. இந்த தேர்தலிலே கிறிஸ்தவனுடைய பங்கு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு நமக்கு இந்த தேர்தலில் இருக்கிறது. அதை நாம் உணர்ந்து கொண்டு கண்டிப்பாக ஒவ்வொருவரும் சிந்தித்து இதை ஒரு வாய்ப்பாய் பயன்படுத்தி கொண்டு நமக்கு விரோதமாய் இருக்கிற பாசிச சக்திகளை தடுப்பதற்கு கர்த்தர் கொடுத்த ஒரு நல்ல ஒரு தருணம் என்று நான் கருதுகிறேன். ஆகவே இந்த தேர்தல் என்பது கிறிஸ்தவனுடைய வாழ்வுரிமைக்காக, நம்ம எதிர்கால இந்தியாவிலே கிறிஸ்துவனுடைய ஸ்திரத்தன்மையை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பாசிச அரசியலுக்கும் ஜனநாயக அரசியலுக்கும் உள்ளாக ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய போராட்டமான இந்த சூழ்நிலையிலே நாம் எல்லாம் சிந்தித்து கண்டிப்பாக நாம் ஒன்றுபட்டு ஒரு ஜனநாயக சக்தியை வென்றெடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. இது தேர்தல் நேரமாக இருக்கிறதுனால அநேக காரியங்களை நான் தவிர்த்து மேலுன்பாக சொல்ல விரும்புகிறேன். எதையும் போய் எந்த கட்சிக்கு நாம் ஆதரவும் கிடையாது, எந்த கட்சிக்கு எதிரி இல்லை என்று ஆரம்பத்தில் ஐயா சொன்னது போல, கிறிஸ்தவன் எந்த கட்சிக்கும் எதிரியும் அல்ல, எந்த கட்சிக்கும் அது ஆதரவும் அல்ல. ஆனால் நமது வாழ்வுரிமையை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கு யாரையாவது ஒருவரை நாம் பிடித்துக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். அதனால்தான் சிலரை சார்ந்து பேச வேண்டியிருக்கிறதே தவிர, நாம் நிலையானவர்கள், நேர்மையானவர்கள், நடுநிலையானவர்கள். நமக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ள தேவன் கொடுத்த அந்த ஞானத்தை வைத்து நாம் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் ஐயா கேட்டதற்கு முதல் என்னுடைய ஆரம்ப கருத்து.
முன் எப்போதையும் விட இப்பொழுது சமூக வலைதளங்களிலே மத சார்பற்றவர்கள், மத சார்பற்ற அணி என்று சொன்னாலே அதை பரியாசம் பண்ணி அவதூறு செய்து கீழ்தரமான வர்ணனைகளாலே வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம பார்க்கிறோம்.
எப்பொழுதுமே இல்லாத ஒரு ஒரு வக்கிரமான ஒரு மனநிலையை நாம் இப்ப பார்க்கிறோம். முன்னெல்லாம் வந்து வெவ்வேறு கட்சிக்காரனா இருந்தாலும் அவங்க தங்களுக்குள் பகைமை இல்லாம சகஜமா பழகுவாங்க. வெவ்வேறு கட்சிக்காரனா இருந்தாலும்
ஒரு மரியாதை இருந்தது, மரியாதை இருந்தது, நேர்மை இருந்தது.
ஆமா, பரஸ்பர மரியாதை இருந்தது, கண்ணியம் வந்தது. இன்னைக்கு நான் இப்போ வந்து உதாரணமா கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க கேட்டு யாராவது வந்தாங்கன்னா அவங்க அந்த மத சார்பற்றனையும் கடவுள் மறுப்பு கட்சிக்காரர்களையோ அவதூறு செய்து கீழ்த்தரமாக. ஆனா இவங்க அந்த அரசியல் நிர்ணயிக்க போறது இல்ல, கள நிலவரம் வேறு. ஆனா நாங்கெல்லாம் சமூக வலைதளத்தில் இருக்கிறதுனால அதை பார்க்கும்போது அந்த மக்களுடைய மனநிலை இவ்வளவு இறுகி போயிருக்கிறது, இவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகளாலே நம்முடைய தலைவர்களை தூஷிக்கிறத நான் பார்க்கிறோம். அது எடப்பாடி முதலமைச்சர் எடப்பாடியா இருந்தாலும் சரி, அல்லது எதிர்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் இருந்தாலும் சரி, இரண்டு தரப்பிலும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசிக் கொள்றாங்க.
தரம் தாழ்ந்து பேச ஆரம்பித்து விட்டார்.
ரொம்ப சகஜமாகி விட்டது, அரசியல் தரம் தாழ்ந்து விட்டது. அது ஏன் இங்க என்ன ஆச்சுது, என்ன நடந்தது தமிழ்நாட்டுக்கு?
எந்த சூழ்நிலை அப்படி அவர்களை பேசவும் தள்ளவும் வைக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு முன்பாக இருந்த நம்முடைய மூதாதையர், நம்முடைய போன ஜெனரேஷன் என்று சொல்வார்கள், அவர்கள் மரியாதை, ஒழுக்கம், பண்பாடு என்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளாக வளர்ந்து வந்தவர்கள்.
ம் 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 ம்
பரஸ்பரமாக அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் மரியாதை கொடுக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்த வேண்டும் என்பதெல்லாம் இருந்தது.
ம்
அரசியல் அப்பால் அனைவரும் நண்பர்களாக இருந்தார்கள். அரசியல் என்பது ஒரு களம். அது வந்து தேர்தலில் மக்களை சந்தித்து அதை நாம் எப்படி அரசியலில் வென்றெடுக்க வேண்டும் என்று கருதுவார்களே தவிர ஒருவரை ஒருவர் புறம் கூறியோ ஒருவரை ஒருவர் அவர் மிகவும் கேவலமான தாழ்த்தி பேசினதில்லை.
ம்
ஆனால் இன்றைய காலகட்டத்திலே அப்படி பேசுவது மிகவும் சகஜமாகிவிட்டது. அப்படி வலைதளங்களில கூட இந்த மீம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக எல்லாரையுமே வந்து கேவலப்படுத்தி விடுகிறார்.
ம்.
அது சொல்லுகிற வார்த்தை, சில நேரத்திலே பேசுகிற ஒரு வார்த்தை, பேசும்போது வருகிற தவறான சொற்றொடர்களினாலே செயல்களினாலே எவ்வளவு பெரிய ஆட்களுக்கும் சிறு சிறு தவறுகள் ஏற்படுவது சகஜம்.
ஆமா.
மனிதனாக பிறந்த எல்லாரும் வந்து கரெக்டாக ஒரு கம்ப்யூட்டரை போல சரியா பேசிவிட முடியாது. ஆனால் அவர் செய்கிற சிறு காரியத்தை இன்று பெரிதுபடுத்தி அவர்களை கேவலப்படுத்தி அவர்களுடைய தன்மைகள் எல்லாம் பேசுகிற அளவுக்கு தலைவர்கள் பேசுகிறார்கள்.
ம்
அதுதான் மன வருத்தம்.
ம்
ஒரு தொண்டனோ ஒரு முன்னாலும் பாத்தீங்கன்னா திமுக மேடையிலே ஒரு சிலர் தான் அப்படி வக்கிரமாக பேசுவார்கள். அதை கூட தலைவர்கள் அருமையான ஐயா கருணாநிதி போன்றவர்கள் எல்லாம் கண்டிப்பார்கள்.
ம் ம். கண்டிப்பா.
அதிகமாக யாரையும் அப்படி பேசாது.
ஆமா.
சில கேலியாய் பேசுவது உண்டு, ஆனால் வக்கிரமாய் பேசினால் கண்டிப்பார்கள். ஆனால் இன்னைக்கு தலைவர்கள் அப்படி கண்டிக்கிறவர்கள் இல்லை. அதை பார்த்து சந்தோஷப்படுகிற சூழ்நிலையிலே வளர்ந்து விட்டதினாலே இன்னைக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல், ஒருவரை ஒருவர் சுய வாழ்க்கை, தன் கட்சி வேறு, அரசியல் வேறு, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை வேறு. ஆனா தனி மனித வாழ்க்கைக்குள்ளாக வந்து அரசியலை வைத்து அவர் கேவலப்படுத்தி பேசுவது மிகவும் மோசமானது. அது கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது.
எதிர்காலத்திலே வருகிற இளைஞர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அதை தவிர்த்து விட வேண்டும். அரசியல் என்ற களம் ஒரு தனி மனிதனை குறித்து வஞ்சகமாய் தீர்ப்பதோ பழி சொல்வதோ அல்ல. அவர்கள் கொள்கைகளையும் அவர்களுடைய காரியங்களையும் எதிர்த்து பேசலாம், அதை கண்டிக்கலாம். அதிலே வந்து உங்களுக்கு எல்லா விதமான காரியங்களும் வைத்துக் கொள்ளலாமே தவிர தனி மனித விமர்சனம் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது.
அது அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த வார்த்தைக்கான அர்த்தமே இப்பதான் விளங்குது. அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொன்ன அந்த வார்த்தை, கண்ணியமானவர்கள் எல்லாம் கம்யூனிஸ்ட் தலைவர்களா நல்ல கண்ணு போன்ற நல்ல கண்ணு போன்ற தலைவர்லாம் இன்னைக்கு வந்து வாய் பத்தி அப்படி திடுக்கிட்டு போயிருக்கிறது போன்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு காணப்படுறது. முதலாவது இந்த அரசியல் நாகரிகம் எங்கே போனது, இதுதான் நான் முதலாவது நான் யோசிக்க விரும்புற காரியம்.
என்னுடைய கண்ணோட்டத்தின்படி அரசியல் என்பது சாக்கடை அல்ல, அது ஒரு நல்ல ஒரு பூக்கடை தான். அதை இவர்கள் சாக்கடையாக மாற்றி விட்டார்கள்.
<laughs>
என்னுடைய கண்ணோட்டத்தின்படி அன்டில் அண்ணாதுரை என்று சொல்லுவேன்.
ஆமா
அண்ணாதுரை வாழ்ந்த காலத்தில் வரைக்கும் கடைசி மனிதன் அண்ணாதுரை. அது வரைக்கும் தமிழ்நாட்டுடைய அரசியல் என்பது ஒரு நல்ல ஒரு பூக்கடையை தான் இருந்தது.
ஆமா.
அதில் நல்ல பூக்கள் எல்லாம் இருந்தது.
உம்
நல்ல கண்ணியமிக்க தலைவர்கள் இருந்தார்கள், தியாகிகள் இருந்தார்கள்.
உம் ஆமா.
தங்கள் வாழ்க்கைகளை தியாகம் செய்து வந்த கக்கனை போன்றவர்கள். எம்ஜிஆர் அவருடைய கடைசி நாட்களிலே ஒரு முறை மதுரை அரசாங்க ஆஸ்பத்திரியிலே சுற்றி பார்க்கும்போது ஒரு மனிதன் கீழே படுத்திருக்கிறான்.
உம் உம்
அவனை பார்த்து கேட்டால், ஏன் இவரை படுத்திருக்கிறார் இங்கே? அவருக்கு ரூம் வாடகை கட்ட 20 ரூபாய் இல்லை. யார் இவர் என்று கேட்கும்போது அவர் கக்கன், முன்னாள் அமைச்சர், அவர் மத்திய அமைச்சர், முன்னாள் தமிழக அமைச்சர், காமராஜ் அரசு ஆண்ட காலத்திலே 2 முறை அமைச்சராக இருந்தவர்.
உம் <laughs>
அப்படிப்பட்ட நீதிமான்கள் என்று சொல்லுவேன். அவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுயநலமற்ற, தன்னலமற்ற, குடும்பத்திற்காக எதுவும் சேர்க்காத அப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்த நாடுதான் இது.
ஆமா. உம்.
கக்கன் போன்றவர்கள், காமராஜ் போன்றவர்கள், இன்னும் எப்படி சொல்லிட்டே போலாம். ஒரு நல்ல ஒரு அரசியல் பூக்கடையா இருந்த அரசியலை சாக்கடையாய் மாற்றுவதற்கு ஆமா திராவிட இயக்கங்களின் பங்கு மிக
சாக்கடையா மாறி. இந்த நிலைமைக்கு காரணம் யாருங்க? தலைவர்களா சமுதாயங்களா? சமுதாயத்தில் தான் தலைவர்கள் போறாங்க. சமுதாயத்தின் சீர்கெட்ட நிலைமைதான் தலைவர்.
என்னைக்கு இரண்டு பேருக்குமே சரி பங்கு உண்டு அதுல.
ஓ.
என்னைக்கு இலவசம் என்பது ஒன்று மக்கள் விரும்பினாலும் அன்னைக்கு வந்து திருட்டு என்பது ஆரம்பமாகிவிட்டது. மக்களுக்கு வந்து நேர்மையாக உழைக்கிறவனுக்கு என்னைக்கு மரியாதை இல்லாத போனதோ அப்போ வந்து லஞ்சம் என்பது தலைவிரித்தாடி விட்டது. எப்போ சக ஊழியன் வந்து லஞ்சம் வாங்குறான்னா பக்கத்துல இருக்கிறவன் எதிர்க்க ஆரம்பித்திருந்தான்னா கொடுக்கிறவன் கொடுத்தால் தானே வாங்குறான் என்று சொல்றான். அப்ப தனி மனித ஒழுக்கம் குறைய குறைய அது வந்து ரெண்டு பக்கமும் அதுல வந்து ஈக்குவல் டு ஆல் தான், ரெண்டு பேருக்கும் தான் அதுல பொறுப்பு இருக்கிறது.
ம்
வெறும் நான் வந்து அரசியல்வாதிகளை மட்டும் கை நீட்டி விட்டு சமுதாயத்தில் நாங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. ஒருவனுடைய நிர்பந்தம் இரண்டு பேருக்குமே சரியா அமைந்திருக்கிறது.
ம்
நம்ம சரியா சமுதாயம் திருந்து விட்டால், சமுதாயத்துல மாற்றம் ஏற்பட்டு விட்டால் கெட்டவங்க யாரும் கண்டுபிடிச்சலாம் ஈஸியா. எனக்கு ஒரு அவசர தேவை இருக்கிறது, என்னிடத்தில் பணம் இருக்கிறது என்று நான் கொடுத்து விட்டு குறுக்கு வழியிலே போய் அரசு வேலையை வாங்கி விடுகிறான்.
பணம் வைத்திருக்கிறவன். பணம் இல்லாதவன் கஷ்டப்பட்டு கொண்டு இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறான். அப்போ இதை லஞ்சம் கொடுத்து அவன் வேலைக்கு வந்தவன் அப்புறம் அந்த பணத்தை சம்பாதித்துக் கொள்கிறான். அப்புறம் லஞ்சம் வாங்கி வேலைக்கு வருகிறவன் வந்து செய்கிற குற்றம் தான் ஒரு அரசு அதிகாரியும் அதுக்கு போடுகிற அந்த அரசு. இன்னைக்கு ஒரு அமைச்சர் வந்து ஒரு 20 சீட்டு ஏதாவது அலாட் பண்ணும் போதே ஒரு சீட்டுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு கேட்டு பிக்ஸ் பண்ணி தான் ஒரு சீட்டையே கொடுக்குறாங்க. ஒரு ஒரு பதவி ஒரு பதவிக்கு வரும்போது ஒரு ஏதாவது ஒரு ஜேஇயாவோ ஏஇயாவோ எந்த ஒரு அரசு பணியா இருக்கட்டும், அது வந்து மேலிருந்து கீழ் வரைக்கும் லஞ்சம் கொடுத்தாதான் கிடைக்கும் என்ற சூழ்நிலை உருவாக்கியது யார்?
ஓ ஓ
அரசியல்வாதி மட்டும்தானா? அதிகாரி மட்டும்தான்? இல்லை, மக்களுக்கு அதுல ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாம் லஞ்சம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டால் வாங்குவதற்கு ஆள் இருக்க மாட்டார்.
லஞ்சம் தவிர நெஞ்சு நிமிர்ன்னு சொல்லிட்டு சொல்லுவ
நம்மிடத்துல இருந்து தான் மாற்றத்தையும் சீர்திருத்தையும் உருவாக்க வேண்டும்.
உருவாக்கணும்.